கல்வி பருவத்தை மீண்டும் நினைவுபடுத்தி மூணார் கவர்மெண்ட் எல்பி ஸ்கூலில் பிளாட்டினம் தினம் அனுசரிக்கப்பட்டது. முன்னாள் மாணவ மாணவிகள் இதில் பங்கெடுத்தனர். கல்வி பருவத்தை மீண்டும் நினைவு கூர்ந்து மூணார் கவர்மெண்ட் எல்பி ஸ்கூலில் பிளாட்டின ஜூப்ளி கொண்டாட்டங்கள் நடைபெற்றன. 1949இல் முதல் பேஜில் 3 மாணவ மாணவிகள் உட்பட உள்ளவர்கள் இப்பொழுது படித்துக் கொண்டிருக்கிறவர்கள் வரை தலைமுறைகளாகத்தான் முன்னாள் மாணவ மாணவிகள் இதில் பங்கெடுத்தது. பலரும் பேர குழந்தைகளுடன் தான் இந்த கல்வி நிலையத்திற்கு வந்தது. தற்பொழுதுள்ள மாணவ மாணவிகள் பெற்றோர்களுடன் வந்தனர். முதல் பேஜில் மாணவர்களான RS Mani, Farid, George John, school சாண்ட்ரலா போன்றவர்கள் சேர்ந்து விளக்கேற்றினர். சங்க சமிதி வைஸ் சேர்மன் MJ Babu வரவேற்புரையாற்றினார். நாட்டில் பல்வேறு பகுதிகளிலிருந்து வந்தவர்களின் நினைவை பங்கு வைத்தனர். பிளாட்டினம் ஜூப்ளி பொதுக்கூட்டம் அட்வொகேட் ராஜா MLA துவக்கி வைத்தார்.
வாழ்க்கைக்கு தேவையான காரியங்களை எல்லாம் கற்றுக் கொடுப்பதற்கும் இந்த பள்ளிக்கூடம் முதன்மையாக நின்றிருக்கிறது. எனவே இந்த பள்ளி 75 ஆண்டு விழா கொண்டாடுகின்ற பொழுது இதில் இங்கே இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் இருக்கிறாங்க, முன்னாள் மாணவர்கள், இப்போது இருக்கக்கூடிய மாணவர்கள், இதை வெற்றியடைய செய்வதற்கு வேண்டி இதற்கு பின்னாடி நின்று செயல்பட்ட அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை முதலாக தெரிவித்துக் கொள்வதற்கு.
முன்னாள் கிராம பஞ்சாயத்து தலைவர் தீபா ராஜ்குமார் தலைமை வகித்தார். ஸ்கூல் தலைமை ஆசிரியர் லிசி டி ஆபிரகாம் ரிப்போர்ட்டுகள் வாசித்தார். KDHP manager John பெராரே கால ஆசிரியர்களை விருதுகள் கொடுத்து ஆதரித்தனர். பிளாக் பஞ்சாயத்து அங்கத்தினர் Jacqueline Mary, Reena Muthukumar, Munnar GVSS headmistress S Jayalakshmi, AEO Saravanan, CK Babulal, FC Christina, Mukkumariappan, Shanmugavel போன்றவர்கள் உரையாற்றினர். சங்க சமிதி கன்வீனர் மோகன்குமார் வரவேற்புரையாற்றினார். லிஜி ஐசக் நன்றி உரையாற்றினார். பிரின்ஸின் கவிதை, குழந்தைகளின் கலை நிகழ்ச்சிகள் முன்னாள் மாணவ மாணவிகள் பங்கெடுத்தனர். பாட்டு கச்சேரிகளும் போன்றவை நடத்தப்பட்டன. News bureau, Munnar.